Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரை மூடி தேங்காயுடன் சேமியா சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான டிஃப்ரெண்ட்டான ஒரு Snacks recipe எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு சேமியா, நூறு கிராம் அளவு சேமியா சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா இந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கங்க. வறுத்த சேமியாவே இருந்தாலும் லைட்டாக இது மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப குழையாமல் நல்ல மணமாக சுவையாக இருக்கும். ரொம்ப செவந்துடக்கூடாது. அடுப்பை மிதமான தீயில வச்சு ஓரளவுக்கு இது மாதிரி வறுபட்டதும் இப்போ இதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு கப் சேமியா எடுத்தோம், அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அப்போ தான் கரெக்ட் சரியான பதத்தில் வெந்து வரும். இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. சேமியா வெந்து வரட்டும். பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி சேமியா வெந்து சாஃப்டாக எடுத்து இது மாதிரி நல்லா வெந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அதில் முழுசுமே சேர்த்துறாமல் முக்கால் கப் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப்பை எடுத்து வைங்க, பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கொதி வந்த பிறகு இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு சேர்த்துக்கலாம். இதுவே ஆறுனா கொஞ்சம் திக்காகும். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுடுங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு, உங்கள் தேவைக்கேற்ப நட்ஸ் எதுவாக இருந்தாலும் முந்திரி பாதாம் எதுவாக இருந்தாலும் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. நான் ஒரு ஏழு எட்டு முந்திரியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இது நல்லா செவந்து வரட்டும். இது மாதிரி வறுபட்டு செவந்து வந்ததும் இதோட ஒரு மூடி தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காவில் ஒரு மூடி தேங்காவை கருப்பு பகுதியை எடுத்துகிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் மிக்சர் ஜாரில் பொடியை கட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் துருவி சேர்க்கறதுக்கு பதிலாக இது மாதிரி மிக்சர் ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெய்யிலே முந்திரியோடு சேர்த்து தேங்காவையும் நல்லா வறுத்துக்கங்க. தேங்காவில் இருக்க ஈரம் பதம் பூரா வற்றி நல்லா வறுபட்டு வாசம் வரணும். அப்போ தான் கூடுதல் சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு தேங்காய் நல்லா வறுபட்டதும் இதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை நம்ம நிறுத்தி வச்சோம்ல அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து இந்த தேங்காவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச சேமியா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா தேங்காவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. சேமியா விட தேங்காய் தான் அதிகமாக தெரியணும், அப்போ தான் கூடுதல் சுவையாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. குட்டீஸ்லாம் ஸ்வீட் கேட்டு அடம் பிடிச்சா கடையில் வாங்காமல் இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சட்டுன்னு சுலபமாக செஞ்சு கொடுங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், இனி போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதையே நீங்கள் விசேஷ காலங்களில் சாமிக்கு பிரசாதமாகவும் வச்சு படைக்கலாம். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய உடனடி பிரசாதம் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.